காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தவன் கொண்டு போன கதையாகிவிட்ட ரணில் கதை. உண்மையை நிரூபித்து Hero of the Match ஆகுங்கள். இல்லாவிட்டால் கண்ணுக்குத் தெரியாமல் நாசமாய் போங்கள். அரசியலில் ஆட்டம் போடும் கதாபாத்திரமாகவே எட்டாவது ஜனாதிபதி ரணில் அறியப்படுகிறார். ஒரே ஆசனத்தில் பாராளுமன்றம் வந்து நாட்டின் ஜனாதிபதியான அந்த ஆட்டத்தை பார்த்த சிலர் ரணிலின் மாமா ஜேஆர் அல்ல, ஜேஆரின் மாமாதான் ரணில் என்றே கூறினர். அப்படிப்பட்ட கேம்காரர் தேசிய பட்டியலை பெயரிட போய் நோஸ்கட் ஆகியுள்ளார் என்றே பலரும் கூறுகின்றனர். யார் யாரை நியமிப்பதென்ற குழப்பம் அதிகமாக இருந்தபோது முதல் காலியிடத்தை நிரப்பினார் ரவி. இதனால் ரணில் உட்பட அனைவரும் குழம்பி போயினர். ரவிக்கு தேசிய பட்டியல் எம்பி பதவி கிடைக்கும் என்பது ரணிலுக்கு தெரியாது என்று வஜிர கூறினார். அடுத்து ரணில் உட்பட அனைவரும் எஞ்சிய எம்பி பதவியை நிரப்ப வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்தியாவுக்குச் சென்றார் ரணில். திசைக்காட்டிக்கு ஆட்சியமைக்க கற்றுக் கொடுக்க ரணில் முயன்றார். அதை எப்படி செய்வதென்று சஜித்துக்கு கற்றுத்தர எதிர்க்கட்சி முயற்சித்தது. ஆனால் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமாக இருந்தது. அதை நிரப்ப முடியாது என்பதை ரணில் மறந்துவிட்டார். கடந்த காலத்தில் எங்கோ இருந்த ஃபைசர் முஸ்தபாவின் பெயரை வர்த்தமானிக்கு அனுப்பியது பேயா என்று ரணில் யோசிக்க வேண்டும். இதனால் காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தவன் கொண்டு போன கதையாகிவிட்டது ரணிலின் கதை என்று சிலர் கூற ஆரம்பித்துள்ளனர். திசைக்காட்டியின் சிலர் கல்வித் தகமையை திருடியதாக ரணில் அறிவிப்பு வெளியிட்டு ஒரு நாள் கூட கடக்கவில்லை. எட்டாவது ஜனாதிபதியான ரணிலின் எஞ்சிய தேசிய பட்டியல் எம்பி பதவியை ஃபைசர் திருடிவிட்டார். சரியாக பார்த்தால் திருடப்படாமல் சிலிண்டர் பொதுச் செயலாளர் ஷர்மிளா ஃபைசரின் பெயரை இறுதி செய்து அனுப்பியுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் பங்காளி கட்சித் தலைவர்களின் அனுமதியின்றி தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை நிரப்புவது அரசியல் திருட்டு என வஜிர அபேவர்தன அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை நிரப்புவது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியின் கட்சித் தலைவர்களே தீர்மானிக்க வேண்டும் எனவும், புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளருக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை நிரப்புவதற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை எனவும் வஜிர தெரிவித்துள்ளார். அனைத்து நிபந்தனைகளையும் மீறி தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை நிரப்புவது முழு நம்பிக்கை மீறல் மற்றும் அரசியல் திருட்டு என வஜிர கூறுகிறார். ரவி கருணாநாயக்கவின் நியமனம் தொடர்பில் உண்மைகளை தெரிவிப்பதற்காக ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஃபைசர் நியமனம் தொடர்பிலும் குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளதாக வஜிர தெரிவித்தார். ஐயோ சாந்த என்றுதான் சிலர் கூறுகின்றனர். எஞ்சியிருக்கும் பதவிக்கு ரவியின் மனைவியை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் பரவாயில்லை என்று எஸ்பி ஒருநாள் கூறினார். அது நிஜமாகவே நடக்குமோ என்ற பயத்தில்தான் ஷர்மிளா இப்படி செய்தாரா என்று தெரியவில்லை என்றும் சிலர் கூறுகின்றனர். ஃபைசரை நியமித்த பிரச்சினை அடங்குவதற்குள் ஐமசவின் எம்பிக்கள் இருவரை அழைத்துள்ள ரணில் அவர்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
அவர்கள் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன மற்றும் கேகாலை மாவட்ட MP Kabir Hashim. எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வித் தகுதிகளை ஆராய தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க கோருமாறு ரணில் அவ்விருவருக்கும் ஆலோசனை வழங்கியுள்ளார். பாராளுமன்றத்தின் அதியுயர் பதவியான சபாநாயகராக நியமிக்கப்பட்ட எம்பியின் கல்வித் தகுதி தொடர்பில் இன்று பல சர்ச்சைகள் இடம்பெற்று வருவதாகவும் கல்வியை கேள்விக்குட்படுத்துவது பிரதான எதிர்க்கட்சியான ஐமசவின் பங்கு எனவும் ரணில் தெரிவித்துள்ளார். திருடர்களை பிடிக்க வந்த அரசாங்கத்தின் தகுதிகள் பற்றி கேள்வி எழுப்புமாறும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த பொறுப்பு ஐமசவால் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ரணில் இவ்விடயத்தில் தலையிடுமாறு சம்பந்தப்பட்ட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கேட்டுக் கொண்டுள்ளார். இவ்வாறு கல்வித் தகைமை திருட்டு குறித்து ஆலோசனை வழங்கும் போது தனது தேசிய பட்டியலை வேறொருவர் திருடிச் சென்றதை ரணில் அறிந்தார். இந்த கல்வித் தகுதி பற்றி ஐமச ஏன் மௌனம் காக்கிறது? இருப்பினும் சமூக ஊடகங்கள் மட்டுமன்றி திசை காட்டியின் ஆதரவாளர்களும் கூட சபாநாயகரின் கல்வி தகுதி குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். ஏன் என்பது அனைவருக்கும் ஒரு கேள்வி. அதை விசாரித்து மண்ணை வாரிக் கொட்டிக்கொள்ள தேவையில்லை என்று உள்ளிருந்து அறிவுரை வந்ததாக சிலர் கூறுகின்றனர். உண்மையை நிரூபித்து Hero of the Match ஆகுங்கள். இல்லாவிட்டால் கண்ணுக்குத் தெரியாமல் நாசமாய் போங்கள். கூறு இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்றொரு பழமொழி உள்ளது. புதிய அரசாங்கத்தின் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் மற்றும் கல்வித் தகுதி என வழங்கப்பட்ட தகவல்களும் இந்த பழமொழியைப் போலத்தான் இருக்கிறது. நிர்மாணிக்கப்பட்டுள்ள கதைகளில் சில போலியானவை என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பில் எழுந்துள்ள சிக்கல் நிலை குறித்து சபாநாயகர் எதிர்காலத்தில் அறிவிப்பார் என தெரிவித்துள்ளார். மேலும் குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் ஒரு படிமுறையும் பொய்யானால் இன்னொரு படிமுறையும் இருக்கும் என்று கூறினார். போலி பட்டம் பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் அம்பலப்படுத்த வேண்டும் அல்லது கடின உழைப்பில் பட்டம் பெற்றவர்களின் பட்டத்துக்கு மதிப்பில்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பொருளாதார ஆலோசகர் கலாநிதி நந்தசிறி கீம்பியஹெட்டி தெரிவித்துள்ளார். தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வல நாட்டுக்கு தெரிவித்த கல்வித் தகைமை தொடர்பில் நாட்டில் ஏற்பட்டுள்ள விவாதத்தின் பின்னணியில் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் பேராசிரியர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சார்பாக சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட குழுவை டாக்டர் கீம்பியஹெட்டி பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். இந்த சர்ச்சைக்குரிய விடயம் குறித்து திலின ருவன் மலரசேகர எழுதியுள்ளார். ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது சமூகம் அவரை ராஜினாமா செய்ய வற்புறுத்த வேண்டும் என்று சில நாட்களுக்கு முன்பு எழுதினேன். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு கதையை பற்றிச் சொல்கிறேன். நான் பிளேயர் நிர்வாகத்தை பற்றி அதிகம் படித்திருப்பதால் இதைச் சொல்கிறேன். பீட்டர் மெண்டல்சன் ஒரு பிளேரைட். தோனி பிளேயரின் சிறந்த நண்பர்.
பிளேயர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தொழிற்கட்சியின் தகவல் தொடர்பு இயக்குநராக இருந்தார். பீட்டர் முதன்முறையாக ஸ்பின் டாக்டர் என்ற பெயரை பெற்றார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் முதன்மை செயலாளர்களை வைத்திருந்தார். ஆனால் நாட்டின் ஊடகங்கள் மற்றும் மக்களின் அழுத்தம் காரணமாக பிளேயரின் நண்பராக இருந்த போதும் அவர் 2 முறை அமைச்சரவையில் இருந்து விலக வேண்டியதாயிற்று. 1998ஆம் ஆண்டு வர்த்தக அமைச்சராக இருந்தபோது வாங்கிய வீட்டுக் கடனை வெளியிடாதது முதல் முறையாகும். ஏனென்றால் மாண்டல்சன் வட்டி முரண்பாட்டை வெளிப்படுத்தவில்லை. முதலில் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றார். ஆனால் சில நாட்களில் அவர் பதவி விலக வேண்டியதாயிற்று. 201 இல் மீண்டும் உள்துறை செயலாளராக இருந்தபோது பாஸ்போர்ட் விண்ணப்பம் தொடர்பாக உள்துறை அலுவலகத்தில் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவருக்கு கீழ் உள்ள வீட்டு அலுவலகத்திற்கு ஒரு அழைப்பு கொடுத்ததற்காக. இவை இரண்டும் சட்டவிரோதமானவை அல்ல, ஆனால் தார்மீக தவறுகள். நான் அனுரவுக்காக வேலை செய்தேன், நட்புக்காக அல்ல. பிளேயரை ஆட்சிக்கு கொண்டு வந்த சக்திகளைப் பற்றிய எனது புரிதலின் காரணமாக. அவர் பொறுப்பு, அவருக்கு இனி தப்பில்லை. 201 இல் ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட போது நான் ஒரு பப் ஒன்றில் தனியாக இருந்தேன். இந்த மூதேவியின் மகன் அரசாங்கத்தை அழிக்கிறான் என்று அவரை மக்கள் திட்டிக் கொண்டிருந்தார்கள். பச்சை தூசணத்தில் திட்டினார்கள். பொதுமக்கள் முக்கியமாக அனுரவிடம் இருந்து தார்மீக ஆட்சியை எதிர்பார்க்கின்றனர். பல தசாப்தங்களில் தொழிற்கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர் பிளேயர். அனுர இலங்கையில் இன்னும் சிறந்த தலைவர். இலங்கையின் அதிகாரத்தை முற்றாக மாற்றியவர். இப்போது சபாநாயகர் கேள்வியும் அதேதான். அனுரவோ அல்லது சபாநாயகரோ அதை புரிந்து கொள்ள முடியாவிட்டால் கடவுள்தான் துணை. 1. சபாநாயகர் பதவியிலிருந்து ரன்வல விலக வேண்டும், அல்லது அனுரவை பதவி விலகச் சொல்ல வேண்டும். ரன்வலவின் மோசடி தொடர்பில் JVP விழிப்புடன் இருக்க வேண்டும் என மஹிந்த ரூபசிங்க தெரிவித்துள்ளார். நாம் அறிந்த வரலாற்றில் JVP மட்டுமே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தண்டனையாக நீக்கியது. 2005ஆம் ஆண்டு தனது பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி இளைஞன் ஒருவரை ஜப்பானுக்கு அழைத்துச் செல்ல முயன்ற அனுருத்த பொல்கம்போல பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார். அக்கட்சியில் ஒருவரான சபாநாயகர் அசோக ரன்வல நாட்டிற்கு பொய் கூறியதுடன் தன்னையும் ஏமாற்றிக் கொண்டுள்ளார் என தற்போது சூசகமாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற இணையதளத்தில் அவர் அழைப்பு விடுத்திருந்த மருத்துவர் என்ற பட்டத்தை நீக்கியதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த போலி கலாநிதி பட்டம் அவரது அலுவலகத்தின் முன்னேற்றத்தையோ அல்லது அவர் பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சியின் அரசாங்கத்தையோ நேரடியாக பாதிக்கவில்லை என்றாலும் அது அந்த முகாமின் நேர்மை மற்றும் நாகரிகத்தை பாதிக்கிறது. காரணம், 76 ஆண்டுகளாக அப்படி இல்லாத அரசியல் கலாசாரத்தை சுபீட்சமாக கொண்டு வருவோம் என நாட்டு மக்களுக்கு திசைகாட்டியினர் வாக்குறுதி அளித்துள்ளார். மற்றுமொரு முக்கியமான விடயம், திசைகாட்டி என்ற மிக ஆர்வமுள்ள குழுவிற்கு அவர்களின் முக்கிய செயற்பாடுகள் பற்றிய சரியான புரிதல் இல்லை.
இன்னும் போக போக அப்படிப்பட்ட ஒருவரை நாட்டின் உயரிய நிறுவன தலைவராக நியமிப்பது, அவர் நாட்டின் மூன்றாவது குடிமகனாகவும் இருப்பார். திசைக்காட்டியின் முக்கிய ஆதரவாளர்களாக இருந்த உண்மையான கலாநிதி மற்றும் பேராசிரியர்கள் ரன்வலவின் கலாநிதி பட்டம் பற்றி அறிந்திருக்கவில்லை. அப்படி இருந்திருந்தால் நிர்மல் தேவசிறி, லியனகே அமரகீர்த்தி, ஹினிதும சுனில் செனவி போன்றவர்கள் குறைந்தபட்சம் முன்னதாக ஏதாவது சொல்லியிருப்பார்கள். அசோக ரன்வல தன்னிடம் இல்லாத தகுதியை வேண்டுமென்றே காட்டியிருந்தால் இந்த விஷயத்தில் திசைக்காட்டி அரசு செயல்படுத்துவது அவர்களுக்கு பல வழிகளில் நல்லது. இல்லை என்றால் மோசடி செய்பவர்களுக்கு, திருடர்களுக்கு தண்டனை வழங்குவதாக ஆட்சிக்கு வருவதற்கு முன் வாக்குறுதி அளித்து 3/2 அதிகாரத்தை பெற்ற அரசை மக்கள் எப்படி நம்புவார்கள்? மறுபுறம் சபாநாயகர் ரன்வல தொடர்பில் உரிய விளக்கமோ முறையான முடிவோ எடுக்கப்படாவிடின் அடுத்த 5 வருடங்களுக்கு இந்த பிரச்சினை அரசாங்கத்திற்கு துடைப்பம் போல தொடரும் என்பதுடன் தொடர்ந்தும் திருத்தப்பட வேண்டிய நிலையும் ஏற்படும். கடந்த காலங்களில் திசைகாட்டியின் வெற்றியையும் கருத்தியலையும் சமூகமயப்படுத்த முயன்ற பாரத பிரபாஷண தென்னகோன் இது குறித்து ஒரு குறிப்பை எழுதியுள்ளார். இலங்கையின் சபாநாயகர் அவர்களே, அசோகா அவர்களே, சர்ச்சைக்குரிய கலாநிதி பட்டம் பற்றி பதில் சொல்ல வேண்டியது மகளோ மகனோ மனைவியோ இல்லத்தரசிகளோ அல்ல, நீங்கள்தான். அது பற்றி ஒவ்வொருவரும் எழுதும் கட்டுரைகள் அவசியமில்லை, அவற்றுக்கு மதிப்பும் இல்லை. இந்த உரையாடலின் வெற்றியாளராக மாற தேவையான அதிகாரப்பூர்வ ஆவணங்களை காட்டினால் போதும். அது எளிமையானது, தெளிவானது. ஒரு பட்டத்தின் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் என்னவென்று பட்டம் பெற்றவர்களுக்கு தெரியும். 3 வருடங்களுக்கு முன் உங்கள் கட்சியின் YouTube வீடியோக்களில் கலாநிதி என்ற பெயரில் அறிமுகமான உங்களை இன்னும் சர்டிபிகேட் வரவில்லை என்று சொல்லி பயனில்லை. நீங்கள் நாசமாய் போனாலும் எனக்கு கவலையில்லை. ஆனால் பொறுப்பற்ற முறையில் மறைப்பதன் மூலம் அனுர மீதும் அரசாங்கத்தின் மீதும் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, நீங்கள் குற்றமற்றவர் என்பதை நிரூபித்து Hero of the Match ஆகுங்கள். இல்லாவிட்டால் கண்ணுக்குத் தெரியாமல் நாசமாய் போங்கள் என்று பாரத்த குறிப்பிட்டுள்ளார். இந்த கதைகளுக்கெல்லாம் பின்னால் சபாநாயகர் ரன்வல பெயரில் எழுதப்பட்ட கலாநிதி பட்டம் ஏற்கனவே பாராளுமன்ற பதிவேட்டில் இருந்து நீக்கப்பட்டுவிட்டது. அது மட்டுமின்றி மற்ற நபர்களின் கல்வி தகுதி குறித்த விவரம் இனி வெளிவர உள்ளது. அவர்களில் அமைச்சர்களும் உள்ளனர், எம்பிக்களும் உள்ளனர். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சியில் இருந்தும் பலர் உள்ளனர். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.